Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைக்காயில் புட்டு செய்யலாம். நம்ம வந்து அரிசி புட்டு, கேழ்வரகு புட்டுலாம் சாப்பிட்ருப்போம். இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் எட்டு வாழைக்காய் கிட்டே எடுத்துருக்கிறேன். இதை நாம் இட்லி சட்டியில் சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நாம் வேக வச்ச வாழைக்காயில் உள்ள தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நாம் உரிக்கும் போதே ரொம்பவே ஈஸியாக வந்துடும். இப்போ நாம் உரித்து வச்ச எல்லா வாழைக்காயும் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நாம் இந்த மாதிரி துருவி எடுத்தால் தான் நம்மளுக்கு வாழைக்காய் புட்டு ரொம்பவே பொல பொலன்னு கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ நாம் எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. இதை நாம் ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதில் நான் நூறு கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வாசனைக்காக ரெண்டு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நாம் மிக்ஸ் பண்ணும் போது இந்த மாதிரி உளுத்த விட்ட மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரொம்பவே பொல பொலன்னு கிடைக்கும். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வாழைக்காய் புட்டு ரெடி ஆகிடுச்சி. இது வந்து ரொம்பவே சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.